ஆண்டவரும் மீட்பரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். மத்தேயு நற்செய்தி நூல் 4 முதல் 6 அதிகாரங்களின் கேள்வி பதில்கள். கேள்வி எண் 1. இயேசு யாரால் வனாந்தரத்துக்கு கொண்டு போகப்பட்டார்? விடை ஆவியானவரால் கொண்டு போகப்பட்டார். கேள்வி எண் 2. இயேசு கிறிஸ்து எத்தனை நாள் உபவாசம் இருந்தார்? விடை 40 நாள். கேள்வி எண் 3. மனுஷன் அப்பத்தினாலே மாத்திரமல்ல எதினாலும் பிழைப்பான்? விடை தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான். கேள்வி எண் 4. மனுஷன் அப்பத்தினாலே மாத்திரமல்ல தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்ற வசனம் பழைய ஏற்பாட்டில் எங்கு உள்ளது? விடை உபாகமம் 8ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தில் உள்ளது. கேள்வி எண் 5. இயேசு கிறிஸ்துவுக்கு பணிவிடை செய்தது யார்? விடை தேவதூதர்கள். கேள்வி எண் 6. இருளில் இருக்கும் ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். இந்த வசனம் பழைய ஏற்பாட்டில் எங்கு உள்ளது? விடை ஏசாயா 9ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். கேள்வி எண் 7. யாருக்கு வெளிச்சம் உதித்தது? விடை மரண இருளின் திசையில் இருக்கிறவர்களுக்கு வெளிச்சம் உதித்தது. கேள்வி எண் 8. உங்களை மனுஷரை பிடிக்கிறவர்கள் ஆக்குவேன் என்று இயேசு யாரிடம் சொன்னார்? விடை பேதுரு எனப்பட்ட சீமோன், அவன் சகோதரன் அந்திரேயா ஆகிய இருவரிடமும் சொன்னார். கேள்வி எண் 9. தங்கள் வலைகளை பழுது பார்த்து கொண்டிருந்தது யார்? விடை செபதேயு, யாக்கோபு, யோவான். கேள்வி எண் 10. யாக்கோபு, யோவான் இவர்களின் தகப்பன் யார்? விடை செபதேயு. கேள்வி எண் 11. இயேசு கிறிஸ்து திரளான ஜனங்களை கண்டு எங்கு ஏறினார்? விடை மலையின் மேல் ஏறினார். கேள்வி எண் 12. மத்தேயு 5ஆம் அதிகாரத்தில் பாக்கியவான்கள் என்ற பதம் எத்தனை முறை பயன்படுத்தப்பட்டுள்ளது?
விடை 9 முறை பயன்படுத்தப்பட்டுள்ளது. கேள்வி எண் 13. யார் தேவனுடைய புத்திரர் எனப்படுவார்கள்? விடை சமாதானம் பண்ணுகிறவர்கள் தேவனுடைய புத்திரர் எனப்படுவார்கள். கேள்வி எண் 14. யாருடைய நீதியை காட்டிலும் நம்முடைய நீதி அதிகமாக இருக்க வேண்டும்? விடை வேதபாரகர் பரிசேயருடைய நீதியை பார்க்கிலும் நம்முடைய நீதி அதிகமாக இருக்க வேண்டும். கேள்வி எண் 15. யார் நியாயத்தீர்ப்புக்கு ஏதுவாயிருப்பான்? விடை கொலை செய்கிறவன், தன் சகோதரனை நியாயமில்லாமல் கோபித்துக் கொள்ளுகிறவன் நியாயத்தீர்ப்புக்கு ஏதுவாயிருப்பான். கேள்வி எண் 16. தன் சகோதரனை மூடனே என்று சொல்லுகிறவன் எதற்கு ஏதுவாயிருப்பான்? விடை எரிநரகத்திற்கு ஏதுவாயிருப்பான். கேள்வி எண் 17. ஒரு ஸ்திரீயை இச்சையோடே பார்க்கிறவன் எப்படிப்பட்டவன்? விடை தன் இருதயத்தில் அவளோடே விபச்சாரம் செய்கிறவன். கேள்வி எண் 18. பிடுங்கி எறிந்து போட வேண்டியது எது? தரித்து எறிந்து போட வேண்டியது எது? விடை பிடுங்கி எறிந்து போட வேண்டியது கண், தரித்து எறிந்து போட வேண்டியது கால். கேள்வி எண் 19. வானத்தின் பேரில் சத்தியம் பண்ண வேண்டாம், அது டேஸ். விடை அது தேவனுடைய சிங்காசனம். கேள்வி எண் 20. பூமியின் பேரில் சத்தியம் பண்ண வேண்டாம், அது டேஸ். விடை அது தேவனுடைய பாதபடி. கேள்வி எண் 21. எது மகாராஜாவின் நகரம்? விடை எருசலேம். கேள்வி எண் 22. உன் வஸ்திரத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றிருக்கிறவனுக்கு எதையும் விட்டுவிட வேண்டும்? விடை அங்கியையும் விட்டுவிட வேண்டும். கேள்வி எண் 23. சத்துருக்களை டேஸ், சபிக்கிறவர்களை டேஸ், பகைக்கிறவர்களை டேஸ், நிந்திக்கிறவர்கள் துன்பப்படுத்துகிறவர்களை டேஸ்.
விடை: சத்துருக்களை சிநேகியுங்கள், சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள், பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள், நிந்திக்கிறவர்களுக்காகவும் துன்பப்படுத்துகிறவர்களுக்காகவும் ஜெபம் பண்ணுங்கள். கேள்வி எண் 24. எது வலதுகை செய்கிறதை இடதுகை அறியாதிருக்க கடவது? விடை: தர்மம். கேள்வி எண் 25. டேஸ் போல டேஸ் அளப்பாதேயுங்கள். விடை: அஞ்ஞானிகளைப் போல வீண் வார்த்தைகளை அளப்பாதேயுங்கள். கேள்வி எண் 26. மனுஷனுடைய தப்பிதங்களை மன்னிப்பது யார்? விடை: பரமபிதா. கேள்வி எண் 27. சரீரத்தின் விளக்கு எது? விடை: கண்ணானது சரீரத்தின் விளக்காயிருக்கிறது. கேள்வி எண் 28. டேஸ் டேஸ் ஊழியம் செய்ய உங்களால் கூடாது. விடை: தேவனுக்கும் உலக பொருளுக்கும் ஊழியம் செய்ய உங்களால் கூடாது. கேள்வி எண் 29. கவலைப்படாதிருங்கள் என்று மத்தேயு 6ஆம் அதிகாரத்தில் எத்தனை முறை வருகிறது? விடை: 3 முறை. கேள்வி எண் 30. முதலாவது எதை தேட வேண்டும்? விடை: தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேட வேண்டும். மத்தேயு நற்செய்தி நூல் 4 முதல் 6 அதிகாரங்களின் கேள்வி பதில்கள் தொகுப்பாக இந்த வீடியோ அமைந்துள்ளது. மத்தேயு நற்செய்தி நூல் 4, 5, 6 ஆகிய அதிகாரங்களை வாசித்த பிறகு இந்த வீடியோவை பார்ப்பீர்கள் என்றால் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். மத்தேயு நற்செய்தி நூலில் உள்ள மற்ற அனைத்து அதிகாரங்களுக்கும் கேள்வி பதில்கள் தேவைப்படுவோர் ஸ்கிரீனில் தெரிகிற பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வேதம் சார்ந்த தகவல்களை அறிந்து கொள்ள Jesus சாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆண்டவர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.